மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் 6ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய நல்ல இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். அதைவிட மேலாக 11ஆம் இடத்துல 6, 11ஆம் இடங்கள் எப்பொழுது பாவ கிரகங்களுடைய ஆக்குப்பையில் இருக்கிறதோ அப்போது கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் போன்ற நமக்கு வேண்டாத சில விஷயங்கள் கண்டிப்பாக அந்த மாதத்தில் இருக்காதுன்னு சொல்லலாம். ரெண்டாவது, 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் வலுவாக இருக்கிறாங்க. ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே தான் சுக்கிரன் 4ஆம் இடத்திற்கு வருகிறார். ஆக என்ன நடக்கும்? பெரும்பாலான ஒரு 4-5 கிரகங்கள் இப்போது சாதகமான நிலையில் இருக்கிறதுனாலையும் 5ஆம் இடத்துல அதிர்ஷ்ட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியன் இந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பெற்றிருக்கின்ற நிலைமையின் காரணமாகவும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நிலையமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாக தாங்க இந்த மாதம் இருக்கும். எதிரிகளை ஜெயிப்பீங்க. கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகள் கிட்டவே வரக்கூடாத ஒரு அமைப்பு. போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு நல்ல வெற்றிகள். மிக மிக முக்கியமாக சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருக்கின்ற ஒரு சூழலில் 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் காதலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கடந்த 2-3 வருடமாகவே கல்யாணம் ஆகலை, இப்படி ஆகலை, அப்படி ஆகலைன்ற மாதிரியான சோதனையான மனநிலைமையில் இருக்கக்கூடிய, ஏற்கனவே திருமணமாகியும் சரியில்லாத ஒரு நிலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நல்லதொரு மன வாழ்க்கை அமைவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாசமாக தாங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. 6ஆம் பாவகத்தில் ராசிநாதன் வந்து வலுவாக இருந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. குறிப்பாக பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்டு, பூமி, மருத்துவம் சார்ந்த தொழில் அமைப்புகள், மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்க, செவிலியராக இருக்கக்கூடியவங்க, மருத்துவராக இருக்கக்கூடியவங்க, காவல் பணி செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் வேலையில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. வேலை மாற்றம் இருந்தால் கூட கவலைப்படாதீங்க, வேலையே போனாலும் அதை விட நல்ல வேலை தான் கிடைக்கும். ஐயா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அதாவது ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சே அப்படிங்கிற ஒரு மாதிரியான வேதனையான வெக்ஸான அமைப்புகள்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு இல்லை. 2027 ஜூன் மாதத்திற்கு பிறகு தான் உங்களுக்கு ஜென்மச்சனி அமைப்புகள் சில சாதகமற்ற நிலைகளை தந்தே தீரும். உள்ளதைத்தான் சொல்லணும். ஆனால் இப்போ உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய நிலைமைகளில் இருக்கும். ஆனால் வர்ற காசை சேர்த்து வைக்க முடியாமல் பிடிச்சு வைக்க முடியாத நிலைமைகளில் இருக்கும். 9ஆம் பாவகம் வலுவான அமைப்பில் இருப்பதால் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தந்தை வழி நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்குமே கடந்த காலத்தில் எந்த விதமான என் வயசுக்கேற்ற எந்த மாதிரியான பாக்கியமும் கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அனைவருக்குமே மிக முக்கியமான நற்பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய யோக மாதமாக அமைந்திருக்கிறது ஆகஸ்ட் மாதம் அனைத்து மேஷத்தினர் எல்லோருக்கும்.